த்ரிஷா தனக்கு மிகவும் பிடித்த திரையுலகில் சந்தோஷமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். உயிர் இருக்கும் வரை கேமராவுக்கு முன்பு நிற்க ஆசைப்படுகிறார் சவுத் குயின். அதனால் தான் முன்பு தயாரிப்பாளர் வருண் மணியனுடன் நடந்த நிச்சயதார்த்தம் திருமணம் வரை செல்லவில்லை என்று தகவல் வெளியானது. அதாவது திருமணத்திற்கு பிறகு படங்களில் நடிக்கக்கூடாது த்ரிஷா என்று வருண் மணியன் சொன்னது அவரை ரொம்பவே பாதித்து விட்டதாம். என் உயிரான சினிமாவை விட முடியாது என்று கூறி திருமணத்தை நிறுத்திவிட்டார் த்ரிஷா என பேசப்பட்டது. அவர் என்னவோ சிங்கிளாக சந்தோஷமாக படங்களில் நடித்து வருகிறார். ஆனால் ரசிகர்கள் தான் த்ரிஷாவை மனக்கோலத்தில் பார்க்க ஆவலாக உள்ளனர். இந்நிலையில் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் என்கிற பாடலை ஒலிக்கவிட்டும் இன்ஸ்டாகிராமில் புது போஸ்ட் வந்திருக்கு பாருங்கள் என்றும் இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டார் த்ரிஷா. பட்டு சேலையில் த்ரிஷா இப்படி ஒரு பாடலை ஒலிக்கவிட்டதும் போஸ்டை பார்க்காமலேயே ரசிகர்கள் குஷியாகிவிட்டார்கள். ஒரு வழியாக நம்ம த்ரிஷாவுக்கு கல்யாணம் போலேயே என்றும் ஆசையாக அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்டை பார்த்தவர்களுக்கு பொஸ்ஸுன்னு ஆக்கிவிட்டது. நான் ஒருவரை காதலிக்கிறேன், அவரை தான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன் என்று த்ரிஷா கூறியிருப்பார் என்று பார்த்தால் செல்ஃப் லவ், அதாவது தன்னை தானே விரும்புவது பற்றி கேப்ஷன் போட்டிருக்கிறார். இப்போ செல்ஃப் லவ்வை யார் கேட்டது த்ரிஷா? அது உங்களுக்கு நிறையவே இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். செல்ஃப் லவ் பற்றி பேசுதான் இப்படி அழகாக கல்யாண பெண் மாதிரி ரெடி ஆனீங்களாக்கும் என்றும் ரசிகர்கள் கவலையுடன் கேள்வி எழுப்பியுள்ளனர். த்ரிஷாவின் போஸ்டை பார்த்து பியூட்டி ஆன் டியூட்டின்னு நச்சுன்னு கமெண்ட் போட்டிருக்கிறார் நடிகை சோபிதா துலிபாலா. மேலும் லட்சக்கணக்கானவர்கள் த்ரிஷாவின் போஸ்டை லைக் செய்திருக்கிறார்கள். முன்னதாக கடந்த மார்ச் மாதம் தன் கல்யாண பெண் மாதிரி தயாரான புகைப்படத்தை த்ரிஷா வெளியிட்டு அன்பு என்றும் வெல்லும் என சொல்லும் தலைவிக்கு கல்யாணம் என ரசிகர்கள் துள்ளி குதித்தார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இந்நிலையில் மீண்டும் இப்படி ஒரு போஸ்டை த்ரிஷா போடவே என்னம்மா இப்படி பண்றீங்களேமா என்று பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். கெரியரை பொறுத்தவரை கோலிவுட்டின் நம்பர் ஒன் நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் த்ரிஷா. அவர் நடிப்பில் கடைசியாக வெளியான தக் லைஃப் தான் கொஞ்சம் சிக்கலாக்கிவிட்டது. தக் லைஃப் படத்தில் த்ரிஷாவின் கதாபாத்திரம் ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. உங்கள் திறமை பற்றி தெரியாமல் இது போன்ற கதாபாத்திரங்களில் எல்லாம் நடிக்காதீங்கம்மா என்றும் ரசிகர்கள் அறிவுரை வழங்கினார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, அந்த முத்தமழை பாடலுக்கு த்ரிஷா டான்ஸ் ஆடியதை வைத்து கிண்டல் செய்தும் இன்னும் மீம்ஸ் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். த்ரிஷா பாவம்யா, விட்டுடுங்க, இத்தனை மாதமாக கலாய்ப்பது எல்லாம் சரியில்லை. இந்நிலையில் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யாவுடன் சேர்ந்து கருப்பு படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் த்ரிஷா. சூர்யா த்ரிஷா மீண்டும் சேர்ந்து நடித்திருக்கும் கருப்பு படம் தீபாவளி பண்டிகை ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.